தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
வாணியம்பாடியில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஈகோவை விட்டு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அதனை பார்க்கலாம்.
பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் ஒன்றிணைந்து எந்த இயக் நோக்கத்திற்காக புரட்சி தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கினார்களோ அந்த நோக்கத்திற்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் ஒரு நல்ல சாதனையை செய்தார்களோ, மீண்டும் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர வேண்டும் என்றால் பிரிந்து கிடக்கின்ற சக்திகள் ஒன்றிணைய வேண்டும் என்றுதான் தமிழக மக்களுடைய கருத்தாகவும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்களுடைய கருத்தாகவும் இன்றைக்கு இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரவர்கள் மனதில் இருக்கின்ற ஈகோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஈகோவெல்லாம் உதறி தள்ளிவிட்டு நம்முடைய தலைவர்கள் காட்டிய வழியில் செல்ல வேண்டும் என்றால், மீண்டும் மாண்புமிகு அம்மா அவருடைய ஆட்சி தமிழகத்திலே மலர வேண்டும் என்றால் இந்த ஈகோ பிடித்து இருக்கின்ற தலைவர்களெல்லாம் தங்களுடைய ஈகோவெல்லாம் விட்டு கொடுத்து கழக நலன் கருதி ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு தமிழக மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. பிரிந்து.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.